என் பெயர் அங்கிதா அவினாஷ் படங்கர்.
என் பெயர் அவினாஷ் அங்குஷ் படங்கர்.
நான் என் பொறியியல் படிப்பை முடித்துள்ளேன்.
நான் ஒரு நடன அமைப்பாளர்.
1, 2, 3, 4, 5.
நாங்கள் காதல் திருமணம் செய்து கொண்டோம்.
நான் ஒரு ஸ்டாண்ட் இல்லாத சைக்கிள் போல் இருந்தேன். அவள்தான் என்னை நிலைப்படுத்தினாள். என் வாழ்க்கையின் முதல் பாய், முதல் வாளி, தலையணை மற்றும் கோப்பையை அவள் கொடுத்தாள். அவள் சொன்னாள், இவைதான் உனக்கு உண்மையிலேயே தேவையானவை. அந்த கணத்தில் நான் முடிவு செய்தேன், நான் திருமணம் செய்தால் அது அவளுடன் தான் இருக்கும்.
என் பெயர் சுனிதா கர்முட்டி. நான் மேகாலயாவைச் சேர்ந்தவள். எங்களிடம் வீட்டில் ஒரு சிறிய மளிகை கடை உள்ளது. அதில் அதிகம் வருமானம் இல்லை. புனேவில் எனக்கு வேலை கிடைத்ததும் நான் இங்கு வந்தேன்.
அங்கிதாவின் அப்பா கடைசியாக சம்மதம் சொன்னபோது நான் முதலில் என் வேலையை உறுதி செய்து கொண்டேன். அதன் பிறகு எனக்கு நிறைய நம்பிக்கை வந்தது. கொஞ்சம் பணம் சேமிக்க முடிந்தது. பிறகு எங்கள் திருமணம் மெதுவாக வடிவம் பெறத் தொடங்கியது.
திருமணச் செலவுகள் அனைத்தையும் நாங்கள் இருவரும் மட்டுமே கையாள்வோம் என்று முடிவு செய்திருந்தோம். எங்கள் குடும்பங்களிடமிருந்து எந்த உதவியும் பெறமாட்டோம். அது எங்கள் முடிவு என்பதால் அதை நாங்களே தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று உணர்ந்தோம்.
டெஸ்டினேஷன் திருமணத்தை எங்கள் இரு குடும்பத்தினரும் முதல் முறையாக அனுபவித்தார்கள்.
புனித அரிசி தூவப்பட்டு தாலி கட்டப்பட்ட போது 2 நிமிடங்களுக்கு இது உண்மையிலேயே நடக்கிறதா என்று தோன்றியது.
நான் நிதி ரீதியாக நிலையாக இருக்க விரும்பினேன். ஏனென்றால் வீட்டில் உள்ள விஷயங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும், இங்குள்ள விஷயங்களை நிர்வகிக்க வேண்டும், மேலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் கவனிக்க வேண்டும். அதனால் நான் ஒரு மெழுகுவர்த்தி வணிகத்தை தொடங்கினேன்.
எங்கள் மாதாந்திர நிதிச் செலவுகளுக்கு எங்களிடம் எப்போதும் ஒரு முறையான திட்டம் இருக்கும்.
அவள் எனக்கு புரிய வைத்தாள், ஒரு வீடு எவ்வளவு முக்கியம், ஒவ்வொரு சிறிய விஷயமும் அதை முழுமையாக்குவதில் எப்படி ஒரு பங்கு வகிக்கிறது என்று.
எங்களிடமுள்ள பெரும்பாலான பர்னிச்சர்கள் அவினாஷால் முன்பே வாங்கப்பட்டவை.
என் மனைவி எப்போதும் ஏர் கண்டிஷனிங் இருந்த ஒரு வீட்டில் வளர்ந்தவள். ஆனால் இங்கே அவள் எனக்காக நிறைய சரி செய்து கொள்கிறாள். அதனால் இப்போது நான் முடிவு செய்துள்ளேன், நான் நிச்சயமாக ஒரு ஏசி வாங்கப் போகிறேன். அதனால் அவள் வசதியாகவும் நிம்மதியாகவும் தூங்க முடியும்.
எனக்கு சிறு வயதிலிருந்தே பைக்குகள் மீது காதல். ஒவ்வொரு வார இறுதியிலும் முல்ஷியாக இருந்தாலும் சரி, மகாபலேஸ்வராக இருந்தாலும் சரி, நாங்கள் எப்போதும் பைக்கில் தான் செல்வோம். சில நேரங்களில் எனக்கு தோன்றும், இல்லை, நான் முன்னால் அமர்ந்து நானே பைக் ஓட்ட விரும்புகிறேன். ஏன் பையன்கள் மட்டும்தான் பைக் ஓட்ட வேண்டுமா?
தீபாவளியை ஒட்டி அறிவிக்கப்பட்ட சமீபத்திய ஜிஎஸ்டி குறைப்பு உண்மையில் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்பு நாங்கள் 3000 முதல் 4000 ரூபாய் வரை கூடுதலாக செலவழித்தோம். ஆனால் இப்போது அந்த தொகை குறைப்பால் முழுமையாக சேமிக்கப்படுகிறது.
அந்த பைக்கின் விலை 2 லட்சத்திற்கும் அதிகமாக இருந்தது. புதிய ஜிஎஸ்டி விகிதத்தின் கீழ் விலை திருத்தப்பட்ட போது நான் உடனடியாக அதை முன்பதிவு செய்தேன். இப்போ நான் அந்த பைக்கை வாங்கிட்டேன். அதனால நான் இந்த தீபாவளியை மிகுந்த உற்சாகமாக கொண்டாடினேன்.
I am excited. Welcoming my bike with the patake and all. <laughs>